அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
இல்ல, அது களம் அப்படிங்கிறது உதயநிதி வெர்சஸ் எடப்பாடின்னு சொல்றதே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் வாய்ப்பே இல்லை. அதாவது அவங்க அப்பா வந்து செயல்படலை அப்படிங்கிறதுக்காக இவர் ஒரு வாய்ஸை வேணா அப்படி கொடுத்துட்டு இருக்கலாம். இவரோட உதயநிதிக்கு எடப்பாடி அவர்களை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியுமே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
டெபுட்டி சிஎம், ஆளுங்கட்சி முதலமைச்சரோட பையன், இது தகுதி போதாதா?
டெபுட்டி சிஎம் அப்படிங்கிறது வந்து அதான் கரெக்டாக சொன்னீங்க, அதே தான் தகுதி அப்படிங்கிறது மக்கள் உருவாக்கி அவர் பெரிய தலைவராக வந்த தகுதி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வராரு, அரசியலுக்குள்ளே வராரு, உடனே மாநில இளைஞர் சங்க செயலாளர், உடனடியாக எம்எல்ஏ சீட்டு, உடனடியாக அவருக்கு மினிஸ்டரு, அடுத்து உடனடியாக அவருக்கு ஒரு துணை முதல்வர்னு ஒரு பதவி. அதிமுக வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் இவ்வளவு ஸ்ட்ராங்காக உருவாயிட்டு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கூட்டம் என்ன பண்ணுது, ஊடகங்கள் வாயிலாகவும் அவர்களுக்கென்று சில பத்திரிகையாளர்களை வச்சுக்கிட்டு இது மாதிரி அது மாதிரி அப்படின்னு சொல்லி இவர்களை பற்றி பேசுவதையே வேலையாக வச்சுட்டு பண்ணுறாங்களே தவிர இந்த இடத்துல அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்
ஆனால் நீங்கள் நெறி தவறி கீழ்த்தரமாக கேவலமாக உருவக்கேலி பண்ணுறது, இவர் இப்படி அப்படின்னு பேசுறது, கட்சி இப்படி இருக்குது, ஐசியூவில் இருக்குது, இதெல்லாம் தரம் தாழ்ந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னாவே பயம் அங்கே ரொம்ப அதிகமாயிட்டு திமுக உச்சக்கட்ட பயத்தில் இருக்குது.
ம் ம் இல்லை க
அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவர்கள் பேசுறது எல்லாமே நான் கருதுறேன். நான் உதயநிதி அவர்களை தொடர்ச்சியாகவே சொல்லிட்டு இருக்கேன், அவர் ஒரு தகுதியற்ற அரசியல் வாரிசாகத்தான் நான் பார்க்குறேன். ஒரு இளைஞராக அவர் அரசியலுக்குள்ள ஒரு நல்ல அரசியலை எடுத்து பேசினா நாமளும் ஆதரிப்போம். ஏன்னா இவர் வந்து காலம் காலமாக மக்களுக்காக உழைத்து அப்படியே அரும்பாடுபட்டு சிறைக்கு போய் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி மக்கள் மத்தியில் பேர் வாங்கி நீண்ட பயணம் செய்து ஒரு பொறுப்புக்கு வந்திருக்காரா? இவர் கிளை பொறுப்பில் இருந்திருக்காரா? கேட்குறேன்.
இல்லை இல்லை
உதயநிதி கிளை பொறுப்பில் இருந்திருக்காரா? உதயநிதியோட அரசியல் வரலாறு என்ன? ஒட்டு மொத்தமாகவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தொடங்கியிருக்குமா, பதினெட்டுல தொடங்கியிருக்கோம்,
பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு வருஷம்.
அவ்வளவுதான். ஆறு வருஷத்துக்குள்ள துணை முதல்வர் வரைக்கும் போக முடியுது அப்படின்னா கருணாநிதி அவர்களுடைய பேரன் அப்படிங்கிறதும் ஸ்டாலின் அவருடைய மகன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் தவிர எதுவுமே தே கிடையாது இவருக்கு. இருக்கிறாங்க போறாங்க.
அடுத்து இன்பன் உதயநிதி வந்து படம் வாங்க போறாரு, இட்லி கடை வாங்க போறாரு.
இன்பன் உதயநிதி வந்து அதை டே டேக் ஓவர், அது டேக் ஓவர் பண்ணி அவர் வந்துட்டார். இந்த வயசுக்குள்ள அவருக்கு ரெண்டரை கோடி மூணு கோடிக்கு காருங்கிறாங்க, அதுங்கிற இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தானேங்க இருக்காங்க. திமுக
இருந்தா என்னங்க தப்பு? இப்ப இன்பன் உதயநிதி ரெட் ஜெயின்டோட சிஇஓ ஆகட்டும், என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
என்ன அது நமக்கு என்னங்க பிரச்சனை?
அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கே சிந்தனை இல்லாமல் நாம் இங்கே அல்லும் பகலுமா கஷ்டப்பட்டு போஸ்ட் ஒட்டி கொடி கம்ப கொடி ஏற்றிக்கிட்டு நாம் கஷ்டப்பட்டுட்டு கட்சியை வளர்த்துட்டு அண்டா குண்டா அடகு வச்சுட்டு கூட்டம் போட்டுட்டு உதயநிதி என்ன வராரு, உதயனா வராரு, உதயனா வராருன்னு இங்கே வீட்டில் உள்ளவங்களெல்லாம் தொல்லை பண்ணிட்டு கிடக்குறோம். அங்கே என்னென்னா உதயனா குடும்பம் ஓஹோன்னு இருக்கேன்னு சொல்லி திமுகவில் உள்ளவங்க தான் வருத்தப்படணும், நாம் வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை தான். இவர் யார், இவருக்கு என்ன தகுதி இருக்குது எடப்பாடி அவர்களை பற்றி பேசுறதுக்கு? எந்த இடத்துல நின்றுட்டு யாரை பற்றி பேசுகிறாரு, என்னென்னமோ பேசுறாரு. உங்களை முட்டி தேஞ்சு போயிருக்கேன் அப்படின்னு கேட்குறாரு. உண்மையாக அறுபது வருஷம் ஐம்ப அறுபது வருஷம் அரசியல்ல இருந்தால் முட்டி தேயதாங்க செய்யும். அவருக்கு முதல் சொல்லுங்க, ஆறு வருஷத்துல துணை முதல்வரான நீங்க எங்க, அறுபது வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு முதல்வருங்கிற பதவியை அடைஞ்ச அவர் எங்க? அப்புறம் ஒரு கட்சி வந்து ஆம்புலன்ஸ்ல போயிடும், ஒரு கட்சி இப்படி போயிடும் அப்படி போயிடும்னா அது எப்படி இருக்குன்னா அது பயத்துல புலம்புற மாதிரி இருக்கு.
புலம்புறாருன்றீங்க உதயநிதி.
ஆமா, இது ஒரு புலம்பல். நீங்க இப்ப நிறைய முறை பார்த்தது இல்லையா, உதயநிதி அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்களையே எதிர்கேள்வி கேட்ட ஒரு மா மேதைங்க அவரு. அவரால் எந்த இடத்துல நீங்க அரசியல்வாதியா நிரூபிக்க முடியும்னு எனக்கே எனக்கே தெரியல. இந்த மாதிரி ஒரு கூட்டம், இப்படி அறிவார்ந்த பேச்சுக்கு கைத்தட்டிட்டு இருந்த கூட்டம் இன்னைக்கு இந்த இதுக்கு போய் கைத்தட்ட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது வருத்தமாகவும் வேதனையாகவும் தான் இருக்கு.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினராக அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
மிக்க மகிழ்ச்சிக்காய். பண்மையில பார்த்துருப்பீங்க, தொடர்ச்சி எடப்பாடி கே பழனிசாமியினுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது மேற்கொண்டு வராரு. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து நான் அரசியலில் வந்து ஆக்கப்பூர்வமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன அக்கப்பூர்வமான கேள்விலாம் கேட்குறீங்க அப்படின்னு ப்ரெஸ் மீட்லேயே கூட பேசினார். என்னன்னா அதிமுக உட்கட்சி விவகாரங்கிறது ரொம்ப பூதாகரமாக இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசினார். அதையும் தாண்டி டெபுட்டி சிஎம் வந்து ஒரு மேடையில் ஆம்புலன்ஸே விட மாட்டேங்கிறாரு தலைவர், எதிர்கட்சி தலைவர், கட்சியே இப்போ ஆம்புலன்ஸில் ஏற்றுற மாதிரி போய்கிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் ஐசியூவில் அட்மிட் பண்ண போகிறாங்க, பிஜேபி உங்களை ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்கன்ற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. உதயநிதி விசஸ் எடப்பாடின்னு மாறி இருக்குதோ களம், எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது களம் அப்படிங்கிறது உதயநிதி வெர்சஸ் எடப்பாடின்னு சொல்றதே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
அப்படிலாம் இல்லை. ஆ
அப்படிலாம் வாய்ப்பே இல்லை. அதாவது இப்போ அவங்க அப்பா வந்து செயல்படலை அப்படிங்கிறதுக்காக இவர் ஒரு வாய்ஸை வேணால் அப்படி கொடுத்துட்டு இருக்கலாம். இவரோட உதயநிதிக்கு எடப்பாடி அவர்களை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியுமே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
டெபுட்டி சிஎம் ஆளுங்கட்சி முதலமைச்சரோட பையன், இது தகுதி போதாதா?
டெபுட்டி சிஎம் அப்படிங்கிறது வந்து அதான் கரெக்டாக சொன்னீங்க, அதே தான் தகுதி அப்படிங்கிறது மக்கள் உருவாக்கி அவர் பெரிய தலைவராக வந்த தகுதி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
வராரு, அரசியலுக்குள்ள வராரு, உடனே மாநில இளைஞர் சங்க செயலாளர், உடனடியாக எம்எல்ஏ சீட்டு, உடனடியாக அவருக்கு மினிஸ்டர், அடுத்து உடனடியாக அவருக்கு ஒரு துணை முதல்வர்னு ஒரு பதவி. இதுதானே நம்ம பார்த்துருக்கோம்.
கட்சி கட்சி ஏத்துக்குச்சுக்கா, அந்த கட்சி ஏத்துக்குது.
கட்சி கட்சி ஏற்றுக்கிட்டுனா அதாவதுங்க மன்னராட்சி அது மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. நார்மலாக நம்ம வாரிசு அப்படிங்கிறவங்களுக்கு தகுதி இருந்தால் பரவாயில்ல. நான் உதயநிதி அவர்களை தொடர்ச்சியாகவே சொல்லிகிட்டு இருக்கேன், அவர் ஒரு தகுதியற்ற அரசியல் வாரிசாகத்தான் நான் பார்க்குறேன். ஒரு இளைஞராக அவர் அரசியலுக்குள்ள ஒரு நல்ல அரசியலை எடுத்து பேசினா நாமளும் ஆதரிப்போம், அரசியலை கடந்து பேசுகிறேன். ஆனால் அவருடைய அரசியல் முறை அப்படிங்கிறது யாரை வந்து உருவ கேலி பண்ணலாம், யாரை பற்றி இழிவாக பேசலாம், என்ன அசிங்கமாக பேசலாம், ஆபாசமாக பேசலாம், இந்த மாதிரியான ஒரு அரசியலை கையில் எடுத்து நட நடத்திட்டு இருக்கிறது தான் உதயநிதி அவர்களுடைய அரசியல்.
ஆபாசமா பேச்சாளர் மாதிரி சொல்றீங்க அவரை.
ஆமாம், ஒரு நான் மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர் இருக்காங்கல்ல, அவர்களுடைய ஒரு பேச்சு தான் இவர் வந்து பேசுகிறாரே தவிர இவருடைய பேச்சு ஒரு தலைவரே கிடையாது. இவர் இவர் என்ன பேசணும்? நாலரை வருஷமாக ஆட்சி செஞ்சுருக்கீங்க, உங்கள் ஆட்சியில் நீங்கள் என்னென்னலாம் நல்லது செஞ்சுருக்கீங்களோ அதையெல்லாம் பேச வேண்டிய இடமெல்லாம் இருக்குது. அப்படி நீங்கள் நல்லது செஞ்சுருந்தா தானே பேச முடியும்னு கேட்குறீங்களா? அது உண்மைதான், அந்த இடம் உண்மைதான். நீங்கள் எதுவுமே செய்யலை, அதனால உங்களுக்கு இப்போ என்ன வேலையாக இருக்குன்னா ஒரு கட்சியை குறித்தும் அந்த கட்சியை பற்றி விமர்சிக்கிறதும், அந்த கட்சி இப்படி இருக்குது, அந்த கட்சி அப்படி இருக்குது, நீ உங்களுக்கு என்ன? அப்போ அந்த அளவுக்கு பயம். இப்போ வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய பிரச்சாரத்தில் கூட்டம் கூடுறதை பார்த்து திமுகவுக்கு ஏற்பட்ட பயத்தோட வெளிப்பாடாக தான் நான் இதை பார்க்குறேன்.
இல்ல, ஏற்கனவே முதல் பாதி பயணத்துல பாதி கட்சி காணாம போயிருச்சு, அடுத்த பாதி பயணத்துல இன்னொரு பாதி கட்சி காணாம போக போகுதுங்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். நடந்துகிட்டு இருக்கிற சம்பவத்தை தானே வச்சு ஒப்பிட்டு பேசுறாரு அவரு.
நடந்துட்டு இருக்க சம்பவம் அப்படிங்கிறதுங்க,
உட்கட்சி பிரச்சனையை சொல்றாரு அவரு.
நீங்கள் உட்கட்சி பிரச்சனையில ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று உள்ளுக்குள்ளேயே நடக்கிறது, இன்னொன்று வெளியில் நடக்கிறது. உள்ளுக்குள்ளேயே நடக்கிற பிரச்சனையா இதுவான்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா திமுகவில் உள்ள பிரச்சனைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஏரியாவிலையும் எப்படி டாமினேட் பண்ணிக்கிட்டு நானா நீ ஏன் போட்டி போட்டுட்டு இருக்காங்கிறது தெரியுமா தெரியாதா? இது வந்து அவங்க இன்னும் பத்திரிகைகள்லையும் இதுலையும் இதை பற்றி பேசலை. ஏன்னா ஏன் இதை பற்றி பேசுகிறாங்கன்னா நரேட் பண்ணுறாங்க. அதிமுக வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் இவ்வளவு ஸ்ட்ராங்காக உருவாயிட்டு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கூட்டம் என்ன பண்ணுது, ஊடகங்கள் வாயிலாகவும் அவர்களுக்கென்று சில பத்திரிகையாளர்களை வச்சுக்கிட்டு இது மாதிரி அது மாதிரி அப்படின்னு சொல்லி இவர்களை பற்றி பேசுவதையே வேலையாக வச்சுட்டு பண்ணுறாங்களே தவிர இந்த இடத்துல அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. யா அவங்க யாரையும் இப்போ எத்தனை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் நூற்றி நாற்பத்தி மூணு கூட்டம் போட முடியும். ஆயிரக்கணக்கான மக்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கூட்டம் போடுறதுன்னா சாதாரணமான விஷயமா இன்னைக்கு? நீங்கள் அந்த இடத்துல மக்கள் பிரச்சனைகள் குறித்து மிக தெள்ள தெளிவாக அருமையாக ஒரு பேசிக்கிட்டு ஒரு தலைவர் இருக்கார், அவர் என்ன பண்ணலான்னு தெரியாமல், ஏன்னா இவங்கெல்லாம் எதிர்பார்க்கல.
எப்போவுமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு எல்லாமே சவாலாக தான் அமைஞ்சிச்சு.
ம்,
அவர் முதல்வராக பதவியேற்ற போதிலிருந்தே ரெண்டு வாரம் தான் தாக்கு பிடிக்கும், மூணு வாரம் தான் தாக்கு பிடிக்கும், ஒரு மாதம் ரெண்டு மாதம் இது மாதிரியான பல விமர்சனங்களை எல்லாம் அவர் கடந்து நான்கு ஆண்டுகள் இரண்டு மாதம் அவர் ஆட்சியில், ஆட்சின்னு மட்டும் சொல்ல முடியாது, சிறப்பான ஆட்சியை கொடுத்தார்.
ம்.
மக்களுக்கு என்ன தேவையோ அதை தொடர்ச்சியாக எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக அந்த பதவியை வந்து மிகச்சரியான முறையில் பயன்படுத்தினார். இப்போ அதை பயன்படுத்தினது அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் மீண்டும் அவர் தான் முதல்வராக வரணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு.
ம்.
இந்த எண்ண ஓட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்களும் நிறைய பேர்கிட்ட போய் கேட்கும்போது அதிமுகவில் வந்து இவ்வளோ கூட்டம் வருது, இவ்வளோ மக்கள் ஆதரவு இருக்குது, திமுகவுக்கு எதிர்ப்பலை இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு என்ன செய்வதென்று அறியாமல் இப்போ தரையில் இறங்கி என்ன மாதிரி பேசிகிட்டு இருப்போம். இந்த இது பண்ணுவாங்கள்ல, ஒரு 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 போர் அப்படின்னா ஈக்குவலாக நின்று போர் புரியறதுங்கிறது வேற. ஒரே மாதிரியான ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஆயுதங்களை வச்சு ஒரு போர் புரிஞ்சால் அது ஒரு நெறியோடு நடக்கக்கூடிய ஒரு போராக கருதப்படும்.
ம், ம். ஒரு நேருக்கு நேரான ஒரு போரா எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதில் ஒரு நெறி இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் நெறி தவறி கீழ்த்தரமாக கேவலமாக உருவக்கேலி பண்ணுறது, இவர் இப்படி அப்படின்னு பேசுறது, கட்சி இப்படி இருக்குது, ஐசியூவில் இருக்குது, இதெல்லாம் தரம் தாழ்ந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னாவே பயம் அங்கே ரொம்ப அதிகமாயிட்டு திமுக உச்சக்கட்ட பயத்தில் இருக்குது.
ம். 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 இல்ல க
அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவர்கள் பேசுறது எல்லாமே நான் கருதுறேன்.
இல்ல உங்க கருத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் கூடுதலா ஒரு வார்த்தையை சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் தான் நிரந்தரமான பொதுச்செயலாளர் இருக்கணும். நான் சொல்றேன், உங்க கட்சிக்காரர் சொல்றாரு, நான் சொல்றேன், அப்பதான் எங்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது, எங்களால ஈஸியா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாருங்க அவரு மேடையில.
அதாவது இது வந்து இதை தான் சொல்கிறேனே, இது தகுதியற்ற தராதரமற்ற ஒரு பேச்சு. இந்த பேச்சை நாம் வந்து பொருட்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் வந்து காலம் காலமாக மக்களுக்காக உழைத்து அப்படியே அரும்பாடுபட்டு சிறைக்கு போய் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி மக்கள் மத்தியில் பேர் வாங்கி நீண்ட பயணம் செய்து ஒரு பொறுப்புக்கு வந்திருக்காரா?
ம்.
இவர் கிளை பொறுப்பில் இருந்திருக்காரா? கேட்குறேன்.
இல்ல இல்ல
உதயநிதி கிளை பொறுப்பில் இருந்திருக்காரா? உதயநிதியோட அரசியல் வரலாறு என்ன? ஒட்டு மொத்தமாகவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தொடங்கியிருக்குமா, பதினெட்டுல தொடங்கியிருக்கோம்,
பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு வருஷம்.
அவ்வளவுதான். ஆறு வருஷத்துக்குள்ள துணை முதல்வர் வரைக்கும் போக முடியுது அப்படின்னா கருணாநிதி அவர்களுடைய பேரன் அப்படிங்கிறதும் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் தவிர எதுவுமே தே கிடையாது அவருக்கு தனிப்பட்ட முறையில். அப்படியே நடிகனாக்கிடலான்னு முயற்சி பண்ணாங்க, அதுலேயுமே அவரால் வந்து ஒரு ஒரு பெரிய இடத்தையெல்லாம் வந்து போக முடியலை.
இல்ல அப்படி நீங்க சொல்லிட முடியுமா? இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவர்கள் சொல்றாங்க, திரையுலகத்தினுடைய உச்சத்தில் இருந்து அதை தூக்கி எறிந்து விட்டு டெபுட்டி சிஎம் மாறி இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
அதான் அது பாவங்க.
சிரிக்கிறீங்க.
இல்லை அப்புறம் சிரிக்காம என்னங்க பண்றது? மா சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு அமைச்சராக இருக்காரு. அப்படி இருக்கும்போதே இந்த அளவுக்கு வந்து உச்சத்துல இருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு இல்லாத பொய்யை போய் சொல்றாருன்னா ஆனா நல்ல சினிமா ரசிகர்கள்லாம் பார்த்தா என்னங்க நினைப்பாங்க, இவர் ஒரு உச்சத்துல இருந்த நடிகர்.
ஓகே ஓகே படம் நல்லா ஹிட்டு தானங்க ஏன்னா நடிகருங்க அவரு. என்ன நீங்க திரும்ப திரும்ப
ஏங்க அப்ப நீங்க இதை சொன்னீங்கன்னா அப்புறம் உச்சத்துல இருந்த நடிகர்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கேன், அப்ப அதை அவமானப்படுத்துற மாதிரி இருக்குங்க. நீங்க ஆமா, அப்ப அதுதானே உண்மை.
விஜய் அவமானப்படுத்துற மாதிரி இருக்குன்றீங்களா?
நீங்க நீங்க அதை சொன்னா நாங்களும் இதை சொல்லுவோம், எங்க நடிகரும் பெரிய நடிகர் தானேன்னு சொல்லி. அப்ப ஏங்க வசூல் இருக்கு, படம் எவ்வளவு நாள் ஓடுதுன்னு இருக்கு, இதெல்லாம் அடிப்படையில தானேங்க ஒருத்தர் உச்ச நடிகர்லாம் சொல்றாங்க. அதன் அடிப்படையில
நயன்தாரா கூட ஜோடி போட்டு நடிச்சிருக்காரு அவரு. நிறைய திரைப்படங்கள் நல்லா ஓடி இருக்குன்னு சொல்றாங்க.
நான் வந்து பர்சனலா
அப்புறம் சமூக நீதி சார்ந்தெல்லாம் ஏதோ ஒரு படம் நடிச்சிருக்காரு, அதெல்லாம் கூட ஓடுது.
நான் பர்சனலா எதுவுமே பேசுறது இல்லைங்க. சினிமா துறையில அவருக்கு
இல்ல நானும் சொல்றேன், அதாவது இப்போ ஆக்ட்ரஸ் அடிப்படையில பாத்தீங்கன்னா நயன்தாரா அவங்க உச்சத்துல இருக்கிறாங்க. அவங்க யாரோட நடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னொரு உச்சத்துல நடிக்கிற நினைப்பாங்க. இப்போ உதயோட நடிச்சிருக்கிறாங்களா, அந்த கம்பேரிசன் சொல்றேன் நான் உங்களுக்கு.
ஏன் யோகி பாபுவோடய நடிச்சிருக்காங்கங்க, நீங்க அந்த கம்பேரிசனை விட்டுட்டீங்க. அதெல்லாம்
அவர் நகைச்சுவை, அவர் நகைச்சுவையில உச்ச நட்சத்திரம்.
அதெல்லாம் அதில் நீங்கள் கேட்ட கேள்வி மக்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஒரு நடிகையோட நடிக்கிறதுனால ஒரு நடிகர் உச்சம் பெற்றலான்னு அவங்க கணக்கு போட்டிருக்காங்க. பட் அந்த கணக்கும் அவருக்கு ஃபெயிலியர் தான்.
ஓகே,
அவங்க எல்லா கணக்குமே போடுவாங்கல்ல, திமுக எல்லா கணக்கும் போடும். இவரை இப்படி எப்படி அவரை ப்ரொமோட் பண்ணுறது, அவர் சினிமாவில் எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, அவர் அரசியல் எப்படி ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி.
மாமன்னன் படம் பாத்தீங்களா?
ஏங்க எல்லாம் படம் பார்த்தங்க. படத்தின் மூலமாக உச்சத்தில் இருந்தவர் அதை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையாக சொல்கிறாங்க. சினிமா துறையே இன்றைக்கி அவங்க கையில் இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. சினிமா ரெட் ஜெயிண்ட் வச்சுக்கிட்டு அவங்க தான் எல்லாமே பண்ணுறாங்க, வாங்குறாங்க, போகிறாங்க.
அடுத்து இன்பன் உதயநிதி வந்து படம் வாங்க போறாரு, இட்லி கடை வாங்க போறாரு.
இன்பன் உதயநிதி வந்து அதை டே டேக் ஓவர் அது டேக் ஓவர் பண்ணி அவர் வந்துட்டார். இந்த வயசுக்குள்ளே அவருக்கு ரெண்டரை கோடி மூணு கோடிக்கு காருங்கிறாங்க, அதுங்கிற இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தானேங்க இருக்காங்க. திமுக
இருந்தா என்னங்க தப்பு? இப்ப இன்பன் உதயநிதி ரெட் ஜெயின்டோட சிஇஓ ஆகட்டும், என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
என்ன அது நமக்கு என்னங்க பிரச்சனை? அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கே சிந்தனை இல்லாமல் நாம் இங்கே அல்லும் பகலுமா கஷ்டப்பட்டு போஸ்ட் ஒட்டி கொடி கம்ப கொடி ஏற்றிக்கிட்டு நாம் கஷ்டப்பட்டுட்டு கட்சியை வளர்த்துட்டு அண்டா குண்டா அடகு வச்சுட்டு கூட்டம் போட்டுட்டு உதயநிதி என்ன வராரு, உதயனா வராரு, உதயனா வராருன்னு இங்கே வீட்டில் உள்ளவங்களெல்லாம் தொல்லை பண்ணிட்டு கிடக்குறோம். அங்கே என்னென்னா உதயனா குடும்பம் ஓஹோன்னு இருக்கேன்னு சொல்லி திமுகவில் உள்ளவங்க தான் வருத்தப்படணும், நாம் வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை தான். இருந்தாலும் அவங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சக உறவினர்களோ அல்லது நண்பர்களோ அல்லது ஏதோ இடத்துல நம்ம சகோதரர்கள் தானே. அதன் அடிப்படையில் நம்ம இதை பற்றி பேசுகிறோம். அறியாமையில் இருந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அறியாமையில் இவர் யார், இவருக்கு என்ன தகுதி இருக்கு எடப்பாடி அவர்களை பற்றி பேசுறதுக்கு? எந்த இடத்துல நின்றுட்டு யாரை பற்றி பேசுறாரு, என்னென்னமோ பேசுறாரு, உங்களை முட்டி தேஞ்சு போயிருக்கேன் அப்படின்னு கேட்குறாரு. உண்மையாக அறுபது வருஷம் ஐம்ப அறுபது வருஷம் அரசியல்ல இருந்தால் முட்டி தேயதாங்க செய்யும். அவருக்கு முதல் சொல்லுங்க, ஆறு வருஷத்துல துணை முதல்வரான நீங்க எங்க, அறுபது வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு முதல்வருங்கிற பதவியை அடைஞ்ச அவர் எங்க? வருஷமே பத்து மடங்கு தெரியுமா? அப்ப முட்டி தேயதான் செய்யும். உனக்கு கை நடுங்குதுன்னு சொன்னா கை நடுங்குது தான். பணக்காரர்களாக நீங்க ஒரு சொகுசான ஒரு சொகுசு வாழ்க்கை முறையை நீங்க கையாளும் போது உங்களுக்கு கையை எப்படி நீட்ட முடியல அப்படின்னு சொன்னா அதை வந்து சொல்றது எந்த தவறும் இல்லை. நீங்க தீய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் பல பல விஷயங்களுக்கு உங்களுடைய நேரத்தை உங்களோட நிறைய பணத்தை விரயம் செய்து மிகப்பெரிய சொகுசு வாழ்க்கைக்குள்ள இருந்திருக்கீங்க. அதை தான் அவர் குறிப்பிடுறாரு. அவ அவ எடப்பாடி அவர்கள் சொல்றது வந்து எந்த இடத்துலையுமே தரம் தாழ்ந்து பேச மாட்டார். இந்த கூட்டம் இருக்கு பாருங்க,
இல்ல உதயநிதி அவர்களே வேண்டாம், அப்படின்னு ஒரு எச்சரிக்கை துணையோட பேசுறாரு எதிர்க்கட்சி எடப்பாடி கே பழனிசாமி.
ஆமாங்க, நீங்கள் பொறுமையை சோதிக்கும் வகையில் உருவக்கேலி இந்த மாதிரி பேசுறது, இது மாதிரி கீழ்த்தரமாக பேசும்போது அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இவங்க வேண்டான்னு சொல்லி எச்சரிக்கை கொடுக்குறாங்க.
உம்
அதையும் மீறி பேசும்போது அவரும் வந்து சில விளக்கம் கொடுக்குறாரு, இந்த மாதிரின்னு சொல்லி சில பேச வேண்டிய நிலை ஏற்படுது. அப்புறம் ஒரு கட்சி வந்து ஆம்புலன்ஸில் போயிடும், ஒரு கட்சி இப்படி போயிடும் அப்படி போயிடும்னா அது எப்படி இருக்குன்னா அது பயத்தில் புலம்புற மாதிரி இருக்குது.
புலம்புறாருன்றீங்க உதயநிதி.
ஆமாம், இது ஒரு புலம்பல், இது ஒரு முழுவதுமான புலம்பல். நீங்கள் உண்மையிலேயே இப்போ அப்ரூவராக மாறின மாதிரி இருக்குது. நாங்கள் தான் இந்த கூட்டமாக இருக்கிறப்ப ஆம்புலன்ஸை குறுக்க விட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க தலைவர் பாருங்க, ஆம்புலன்ஸ் நூறு ஆம்புலன்ஸ் போனா கூட வழியை விடுங்கன்னு சொல்லி கழக தோழர்களை தள்ளி நிற்க சொல்லி வழி விட்டுருக்கிறாரு.
ம்
இவர் பாருங்க, அதுக்கு கூட பொறுமை இல்லாம அவங்களை அடிச்சு உடைச்சு நொறுக்கி தள்ளுறாரு. ஒரு தலைவராக விட்டுருங்க, ஒரு மனிதாபிமானம் வேணாமான்னு கேட்கிறார் உதயநிதி.
அதே வந்து எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு, இருபது முறைக்கு மேலே நாங்கள் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்தது, அப்போ எல்லா முறையும் ஆம்புலன்ஸை வழிவிட்டு போங்க போங்கன்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆம்புலன்ஸ் வருது ஆம்புலன்ஸ் வருதுன்னு அந்த வீடியோக்களையும் நாங்கள் தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு அனுப்பியிருக்கோம், அதை பாருங்கள். ஆனால் இது மாதிரி வேண்டுமென்றே செய்கிறாங்கங்கிற ஒரு தகவல் எனக்கு வந்தது. அது உண்மையாங்கிறத சோதிக்கிறதுக்கு தான் அதில் நோயாளி இருக்காங்களான்னு பார்த்தோம். நோயாளியும் இல்லை, எந்த அழைப்பும் வரல. நாங்கள் ஒரு இருபதாயிரம் பேர் கூடி இருக்க கூட்டத்தில் நீங்கள் ஆம்புலன்ஸை விட்டு தொந்தரவு செய்து அந்த மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா, அந்த கூட்ட நெரிசலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் இது மாதிரி ஒரு வேண்டாத வேலையை செய்து அங்கே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நாங்கள் தானே பொறுப்பெடுத்துக்கணும், அவங்க எங்களை நம்பி தானே அந்த இடத்துக்கு வர்றாங்கன்னு அந்த இடத்துல மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் நாங்கள் வந்து அந்த ஆம்புலன்ஸ் குறித்த விவகாரத்துக்குள்ளே இறங்கி நாங்கள் ஆராய்ச்சி பண்ணோமே. அதை விட்டுட்டு இதில் எங்களுக்கு எதுவுமே கிடையாது, நாங்கள் எப்போவுமே மக்களுக்கானவர் தான் அப்படிங்கிறத அவர் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு.
இல்ல, திமுக என்னமோ திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் அனுப்புற மாதிரி பேசுறீங்க நீங்க.
இப்போ கீழ்த்தரமான, ஆமாங்க, அதை தான் அவங்க உறுதியாக சொல்கிறாங்களே. இங்கே தகவலே முன்னுக்கு பின் முரணாக தானே இருக்குது. நீங்கள் ஆம்புலன்ஸ் குறித்த விவகாரங்களில் எங்கேயாவது ஒரு இடத்துல தெள்ள தெளிவான தகவலை நீங்கள் பார்த்தீங்களா? இங்கே உள்ள ஆள் மயக்கடிச்சு விழுந்துட்டாங்கன்னு எனக்கு கால் வந்துச்சுன்னு ஒரு பொய் சொல்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க இன்னொரு மருத்துவமனையிலேருந்து அவங்கள அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம், இன்னொரு இடத்துல பொ பொய் சொல்கிறாங்க. அங்கே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரோட வாக்கு மூலமும் வேறு வேறாக தான் இருக்கே தவிர ஒரே மாதிரி எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அவங்களால அதை சரியான திட்டமிடுதலில் கொண்டுட்டு வர முடியல. இப்போ உண்மை வெல்லும் தானே, உண்மை எப்படியா இருந்தாலும் வெல்லும் தானே.
புரியுது.
இவங்க தான் திட்டமிட்டு அதை அனுப்புகிறாங்க. அவங்க கூட்டத்துக்கு இடையூறு கொடுக்கணும், அந்த இடையூறு மூலமாக அவர் பேசுகிறதோட கவனச்சிதறல் ஏற்படுத்தணும், இல்லை மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு நினைக்கிறது தீ. இது கீழ்த்தரமான அரசியல். இந்த கீழ்த்தரமான அரசியலை விட்டுட்டு நீங்கள் நாலரை வருஷம் என்னதான் செஞ்சீங்கன்னு மக்கள்கிட்ட போய் சொல்லலாம்.
இல்ல, உதயநிதி இப்போ பிரச்சாரம் மேற்கொள்ள போறாரு. காஞ்சிபுரத்துல இருந்து இப்போ வந்து அவருடைய மக்கள் சந்திப்பை வந்து துவங்க போறாரு அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? ஒரு கூட்டத்தை, ஒரு பிரளயத்தை உருவாக்குவாரா உதயநிதி?
என்னங்க இந்த செங்கல் தூக்குற மாதிரி முட்டை தூக்குற மாதிரி இப்போ மக்கள் என்ன தூக்கி காட்ட போகிறாங்கன்னா ஸ்டெத்தஸ்கோப்பை தூக்கி காட்ட போகிறாங்க, நீட் என்ன அனுச்சுன்னு. ஏன்னா முதல் கையெழுத்து ரகசியம் தெரியும்.
நான் கூட வேற என்னமோ சொல்லுவீங்கன்னு பயந்துட்டேன்.
இல்லை இல்லை, நம்ம மக்களே புரிஞ்சுக்குவாங்க.
சரி,
நான் நான் சொன்னதோட முதல் எழுத்தை வச்சு, ஏன்னா சொல்ற பேச்சு வார்த்தை எல்லாமே எக்ஸாக்ட் ரொம்ப அதிகப்படுத்தி மக்களை ஏமாத்துறதுக்குன்னு எப்படி பேசுறது, ம மக்களை சிந்திக்கிற மாதிரி பேசுனா நானே வந்து ஆஹா உதயநிதி என்னமா பேசுறாரு அப்படின்னு நானே பேசுவேங்க. உண்மையா சொல்றாங்க.
ஏன் சிந்திக்கிற மாதிரி எதுவும் பேசலையா அவரு?
என்ன பேசினாரு சிந்திக்கிற மாதிரி என்ன பேசினாரு? ஏதாவது ஒரு இடத்துல நான் கருணாநிதி பேரன், திமுக காரன், என்னை வந்து எதுவும் பண்ண முடியாது, என்னை ஈடி வந்தா என்ன, மோடி வந்தா என்ன, இந்த மாதிரிலாம் பேசுறதுங்கிறது ஐயோ எனக்கு உண்மையாகவே சொல்றேங்க.
இல்ல பாஜக இல்ல ஒன்னொன்னு இன்னொன்னு சொல்றேன்.
இந்த பேச்சையெல்லாம் கேட்டு பேசி பேசி வளர்த்த திமுகவினர் முன்னாடி உட்காந்து கை தட்டுறாங்க பாருங்க. இதை விட ஒரு அசிங்கம் கிடையாது, இதை விட ஒரு அவமானம் கிடையாது.
ஏங்க
அறிஞர் அண்ணா அவர்கள் பேச்சு எப்படி இருக்கும், அந்த பேச்சு எப்படி இருக்கும், சரி இன்னும் அடுத்தபடிக்கே வருவோம், கருணாநிதி அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும். இந்த பேச்சுக்களை எல்லாம் பார்த்த ஒரு கூட்டம் இன்னைக்கு உதயநிதி அவர்கள் பேசுறதுக்கு போய் கை தட்டிட்டு இருக்குன்னா இதை ஒரு அவலமாக தான் பார்க்குறேன். திமுக கட்சியில் உள்ளவங்களுக்கு ஒரு கெட்ட காலம், கெட்ட நேரம், நான் எதுவும் பேசிடக்கூடாது, இவர் பேசுறதுக்கெல்லாம் நம்ம கை தட்டணுமே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு ரொம்பவே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாத துயரத்துல தான் இருக்கிறதா நான் கருதுறேன்.
திமுக துயரத்துல இருக்காங்களா?
ஏங்க கண்டிப்பாங்க
இல்ல அவர் சொல்றாரு பாஜகவோட நீங்க கூட்டணியை வச்சு, அதிமுக சொல்றாரு கூட்டணியை வச்சு உங்க கட்சியவே இழக்க போறீங்க அப்படின்னு சொல்றாரு. உங்க கட்சியை தின்றுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு. அப்போ அதிமுகவின் மீது அவர் வைக்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் பார்ட்டியை, ஒரு மிகப்பெரிய கட்சியை பாஜக கபலீகரம் பண்ணிட்டு இருக்குன்றாரு. அது உங்களுக்கு சிந்தனை பூர்வமான ஒரு பேச்சா தெரியலையா?
சிந்தனை பூர்வமான பேச்சுனாங்க. மக்கள் சார்ந்து, துறை சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து, இளைஞர்கள் சார்ந்து, பெண்கள் முன்னேற்றம் சார்ந்து, சமூக நீதி சார்ந்து, சாதி ஒழிப்பு சார்ந்து, தமிழ்நாட்டோட வளர்ச்சி சார்ந்து, இந்த மழைநீர் வடிகால் இப்போ திட்டம் போடுறாங்களா, இதில் என்ன அடுத்த லெவலுக்கு நம்ம அட்வான்ஸாக என்ன திட்டத்தை போட முடியும், மழை காலத்தில் மக்களை நம்ம பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை சார்ந்து இது மாதிரியான ஒரு பேச்சை தான் நம்ம சிந்தனையான பேச்சாக எடுத்துட்டு போக முடியும்.
உங்க நிர்வாக ரீதியில திறன் திறமையான அறிவுபூர்வமான சிந்தனைகளை கொடுக்கணும்ன்றீங்க.
இந்த பேச்சு தான் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியாக, ஒரு மாடர்ன் அரசியல்வாதியாக, ஒரு யங்ஸ்டராக, யங்ஸ்டர் கிடையாது, ஐம்பது வயசாயிட்டு இருந்தாலும் நம்ம இன்னைக்கு சொல்கிற நிலைமையில அவங்க சொல்லிக்கிற மாதிரி சொன்னாலும் கூட அந்த அரசியலை எடுத்துகிட்டு போகிற நபரை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு எந்த இடத்துல போய் நீங்கள் அவரை ஒரு நல்ல அரசியல்வாதி, இந்த விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவாக பேசினாரு அப்படின்னு ஏதாவது ஒரு இடமோ, அல்லது பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் கேட்கும் கேள்விக்கு மிக தெள்ள தெளிவான பதிலை கொடுத்துட்டாரு, அற்புதமான பதில் அப்படின்னு யாராவது ஒரு பத்திரிகையாளரை சொல்ல சொல்லுங்க.
பிரஸ் மீட்லாம் வைக்கிறாரு உதயநிதி.
என்ன வைக்கிற ஸ்கிரிப்டடு, என்ன கேள்வி கேட்கணும், அப்பாவும் பையனும் சேம் ஒரே மாதிரியான பிரின்சிபல் பண்ணிட்டு இருக்காங்க. கேள்வி ஒரு வாட்டி கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடியே பதிலை படிச்சுட்டார் வேற ஸ்டாலின் அவர்கள். அதனால உதயநிதி அவர்களுக்கும் எல்லாம் ஸ்கிரிப்டட் பண்ணி ஒரு ரெண்டு பேரை நிறுத்தி வச்சு அவங்களுக்குன்னு அதெல்லாம் அந்த மாதிரி தாங்க நடந்துட்டு இருக்கு. இவங்க நீங்கள் இப்போ நிறைய முறை பார்த்தது இல்லையா, உதயநிதி அவர்கள்ட்ட போய் கேள்வி கேட்டால் ஆ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்களையே எதிர்கேள்வி கேட்ட ஒரு மா மேதைங்க அவர்.
அவரால் எந்த இடத்துல நீங்கள் அரசியல்வாதியாக நிரூபிக்க முடியும்னு எனக்கே எனக்கே தெரியல. இந்த மாதிரி ஒரு கூட்டம், இப்படி அறிவார்ந்த பேச்சுக்கு கைத்தட்டிட்டு இருந்த கூட்டம் இன்னைக்கு இந்த இதுக்கு போய் கைத்தட்ட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது வருத்தமாகவும் வேதனையாகவும் தான் இருக்குது.
இல்லை, எடப்பாடி பழனிசாமியை உதயநிதியை வச்சு டீல் பண்ணிக்கலாம், அவரே வந்து அட்டாக் பண்ணட்டும் அப்படின்ற ஒரு மோடுக்கு திமுக வந்திருக்கா? இது அதிமுக எதிர்கொள்ள போது நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவருடைய செயல்பாடு அது உடல்நல பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கலாம். இப்போ சாதாரணமாக சொல்லுவாங்கள்ல, வீட்டில் பெரியவங்களுக்கு முடியலன்னா இளையவங்க போயிட்டு தேவையெல்லாம் அட்டன் பண்ணிட்டு வாங்கன்னு, அந்த மாதிரி தான் இவர் பெரும்பாலும் நிறைய விஷயத்துக்கு போகிறாரு. அது மாதிரி அப் அவருக்கு எழுதி கொடுத்துருக்க ஸ்கிரிப்டை புள்ள வாயால் சொல்ல சொல்கிறது.
இதுவும் அப்படிதான்றீங்க.
பட் இது ஸ்கிரிப்டட் தானேங்க, இதில் ஒன்றும் இயற்கையான ஒரு அதான் சொல்கிறேன்னா, இதில் அரசு ஆக்கப்பூர்வமான அரசியலே இல்லை. ஆக்கப்பூர்வமான அரசியல் இருந்துச்சுன்னா அதை குறித்து நாம் வந்து யாருக்கு யார் போட்டின்னு பேசலாம். இங்கே நீங்கள் வந்து சரி நீட்டை வந்து ரகசியம் எனக்கு தெரியும் அப்படின்னு மறுபடியும் நீட்டு குறித்து உதயநிதி பேசுகிறாருன்னு வச்சுங்களேன். இப்போ அது குறித்து எதிர்கட்சி தலைவர் அவர்கள்ட்ட ஏதாவது ஒரு கேள்வியோ ஏதோ வச்சு அப்படி பேசி அப்படி போனால் அதை நம்ம வேறு விதமாக பார்க்கலாம், ஆரோக்கியமான விவாதமாக எடுத்துக்கலாம்.
அது ஒரு ஆரோக்கியமான விவாதமா இருக்கும்.
சரி, நீங்கள் வந்து ஏழரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, நாங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டரை சதவீதம் கொடுத்து அதை பத்து சதவீதமாக நாங்கள் மாற்றிருக்கிறோம் அப்படின்னு ஒருவேளை அவங்க செய்திருந்தா, அது குறித்து அவர்கள் பேசியிருந்தால் அதை நம்ம வந்து ஒரு மாணவர்களுக்கான மாணவர்கள் எதிர்காலத்தை மனசில் வச்சு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, நம்ம ஏதாவது பேசலாம். எதுவுமே இல்லாமல் உங்கள் பல்லு இப்படி இருக்குது, உங்கள் க வாய் இப்படி இருக்குது, உங்கள் முட்டி தேஞ்சிச்சா, நீங்கள் அப்படி இப்படி, உங்கள் கட்சி ஐசியூக்குள்ளே இருக்குது, உங்கள் கட்சி இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும், சிறுபிள்ளைத்தனமாக இழிவாக கீழ்த்தரமான ஒரு அரசியலை திமுக எடுத்திருக்காங்கன்னா தோல்வி பயத்தில் இன்னைக்கு இருக்காங்கங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
இது எதிர்கட்சியினுடைய இந்த பிரச்சார பயணம், இதில் எடப்பாடியோட பிரச்சார பயணம் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து திமுகவினுடைய தொடர்ச்சியான இது போன்ற பேச்சுக்கள். விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துவங்க போறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறாரு. களம் ரொம்ப கூர்மை அடைஞ்சிட்டே போகுது பாக்குறீங்களா?
இல்லை, தேர்தல் இருக்கும்போது இதானே இயற்கையாக நடக்கிறது தானேங்க. தேர்தலோட அந்தந்த கட்சிகள் அவங்களோட செயல்பாடுகளை கொண்டுட்டு போகிறது தானே. இதில் வந்து எது மக்களுக்கானது, எப்பயுமே வந்து ப்ராக்டிக்கலாக எது உண்மைத்தன்மையோடு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ அனுபவம் உள்ள ஒரு அரசியல்வாதியாக களத்தில் இருக்கக்கூடியவர் வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான்.
ம் ம் ம்
அவருடைய அரசியல் பயணம், அவருடைய செயல், அந்த முதல்வராக இருந்தப்ப அவர் படுத்திய செயல் திட்டங்கள், இது எல்லாமே பார்க்கும்போது இவங்களை விட திமுகவோட இன்றைய ஆட்சி அவலம் இருக்குது பாருங்க. இதை விட எத்தனை மடங்கு அந்த ஆட்சி நல்ல ஆட்சி, மக்கள் நிம்மதியாக இருந்தாங்க, விலைவாசி கட்டுக்குள்ளே இருந்துச்சு, மின் கட்டணம் இந்த அளவுக்கு உயரலை, பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு, சட்ட ஒழுங்கு இந்த அளவு சீர்கடலை. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குடிநோயாளிகளுக்கு அப்படியே பத்து இருபது சதவீதம் அதிகரிச்சிருக்காங்க. இது மாதிரி பல பிரச்சனைகள் அதிகமான காலமாக இந்த திமுக ஆட்சியை தானே பார்க்குறாங்க.
அப்போ நிர்வாகத்திலையும் ஆட்சி செய்வதிலும் சிறந்த தலைவராக இன்னைக்கு களத்தில் இருக்கக்கூடியவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான். நீங்கள் புதிய புதுசாக வந்திருக்கவங்கெல்லாம் ஹே எனக்கு இவங்க தான் எதிரி, எனக்கு அவங்க தான் எதிரி, இவங்க அந்த எதிரி இந்த எதிரி அப்படின்லாம் மேடையில் பேசுறதுனால மட்டும் மக்கள் நம்பிட மாட்டாங்க. நான் சொல்ல வரேன், இப்போ விஜய் அவர்களே தொடங்கினாலுமே அவர்களுடைய அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது
மக்கள் கூட்டம் இருக்கு, மக்கள் கூட்டம் வருது அப்படின்றதையும் பார்க்குறாங்க.
அந்த கூட்டத்தை விடுங்கங்க, அது சும்மா ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக ஒரு ஈர்ப்பில் வரக்கூடிய ஒரு ரசிகர் கூட்டங்க அது. அந்த கூட்டத்துக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அந்த கூட்டம் அரசியல் சார்ந்த கூட்டம் கிடையாது. அரசியலை காதில் வாங்கி இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு அப்படியே விஜய் அவர்கள் பேச போறாரு, அதை அப்படியே நம்ம கேட்டு நடக்க போகிறோம். இல்லை இது தமிழ்நாட்டை தலைகீழாக மாற்றுவதற்கான பெரிய பிளான் ஒன்று வச்சிருக்காரு, அந்த பிளானை நம்ம அப்படியே கேட்க கேட்கறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்ற கூட்டமாங்க அது. அவரை திரையில பார்த்துருக்கோம், நேரில் பார்க்கணும், எப்படி இருப்பாருன்னு பார்ப்போம், ஆளை தொட்டு பார்த்துருவோம், ஆளை தடவி பார்த்துருவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி அப்பாவியான ஒரு ரசிகர் கூட்டங்க அது. அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியலை நீங்கள் மிக்ஸ் பண்ணாதீங்க. தெளிவாக இருப்பாங்க மக்கள். நான் சொல்கிறேனே அதுதான். இவர் இவருக்கு இவருக்கு என்ன அனுபவம் இருக்குது, மக்களை பற்றி பேசுவதற்கு என்ன அனுபவம் இருக்குது, எந்த எத்தனை போராட்டங்களை அவர் முன்னாடி நின்று பண்ணியிருக்காரு. நான் வந்தால் கூட்டம் வந்துடும், நான் வந்தால் அங்கே கூட்டம் வந்துடும், அதனால சனிக்கிழமை வரேன், ஞாயிற்றுக்கிழமை வரேன், நான் வந்தால் கூட்டம் வந்து. ஐயா சாமி, நீ கூட்டம் வர்றதா நீ எதுக்கே அரசியலுக்கு வந்த அப்படி தானே கேட்குறாங்க. பார்த்தாலே கூட்டம் வந்துருன்னா அப்புறம் கூட்டமே இல்லாமல் எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்க? ஒரு கண்ணாடி வளைய வளையத்தை போட்டுக்கிட்டு நீங்கள் எங்கேயாவது வானத்தில் நின்றுட்டு இது பண்ணிட்டு பேசிட்டு போக வேண்டியதானே. மக்களை எதுக்கு இது வந்து மக்களை வந்து நீங்கள் ரொம்பவே இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. இதை நம்பி போகிற கூட்டத்துக்கு தான் சொல்கிறேன்.
ம்.
போய் கூட்டமாக நின்று நின்று கூட்டம் வந்துடும் கூட்டம் வந்துடும் பேசுகிறாளா, அல்லது கூட்டத்தை இவங்களே செயற்கையாக உருவாக்குறாங்களா, அல்லது இன்னைக்கு வச்சாதான் கூட்டம் வரும்னு நினச்சி வைக்கிறாங்களா? இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது.
ஓகே.
கூட்டத்தை இயற்கையான கூட்டமாக தெரியல. அப்படி கூட்டமாக இருந்தால் இவர் இந்த காவல்துறை அதிகாரியால் கொலை செய்யப்பட்ட ஒரு பையனோட மரணத்துக்கு போனார்ல அஜித் குமார், ஆமாம்.
ஆமா, அஜித்குமார்.
அப்போ பயங்கர கூட்டம் வந்து அங்கே ஏதாவது நடந்திருக்கணும் நெரிசலில். எதுவுமே நடக்கலையே, போயிட்டு தானே வந்தார் வீட்டுக்கு. அப்போ அந்த கூட்டத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா ஒம்பது இடத்துல தங்குற மாதிரி ஒரு பில்டப்பு. நான் எல்லாம் கேள்விப்பட்டேன் மதுரையில் உட்பட.
ம்ஹும்.
ஒரு ஊருக்கு போனால் ஒரு இடத்துல தங்குறாருங்கிற அறிவிப்பு இல்லை, ஒம்பது இடத்துல தங்குற மாதிரி அறிவிப்பு. அப்போ எல்லா இடத்துலையும் ஒரு கூட்டம் இருக்கும்.
ம்ஹும்.
அப்போ நிறையாவே சி சினிமாவை சார்ந்தவர்கள் என்பதனால நிறைய திட்டங்கள்லாம் மக்களை அந்த ரசிகர் கூட்டத்தை இத்தனை மணி ஃப்ளைட்டில் போகிறாருன்னா அத்தனை மணி ஃப்ளைட்டுக்கு அங்கே ஏர்போர்ட்டில் ஒரு கூட்டம், கடைசி அந்த ஃப்ளைட்டில் வரல, நான் இந்த ஃப்ளைட்டில் வரல, நான் இதில் வரேன், நான் அதில் வரேன், இப்படி வந்து அவங்கள வந்து ஒரு குழப்ப மனநிலையிலையும் அவங்கள எதிர்பார்ப்போட ஆர்வத்திலே வச்சிருக்கிறது, காத்திருக்க வைக்கிறது.
ஒரு ஆர்வத்திலே வச்சிருக்கிறதுன்றீங்க.
நாலு மணி நிகழ்ச்சினா பன்னெண்டு மணிக்குன்னு சொல்கிறது, பத்து மணி அந்த நேரத்தை வந்து கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லி முன்னாடியிலேருந்து நிற்கிறாங்கங்கிற ஒரு பில்டப் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தவறாக இருக்குது. உண்மையிலேயே தவறாக இருக்குது.
நான் இராணுவத்துலலாம் எவ்வளோ பேர் தன்னுடைய உயிரை அங்கே கொடுத்துக்கிட்டு பார்டரில் நின்று நம்மளெல்லாம் காப்பாற்றிட்டு இருக்காங்கங்க. அந்த மாதிரி இராணுவ வீரர்களுக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுக்கல. இராணுவத்தில் மரணமடைந்த குடும்பத்தினரெல்லாம் சந்தித்து நம்ம வந்து பல பேரை வந்து நம்ம ஆறுதல் படுத்த தவறிடுறோம். நான் சாதாரணமாக சொல்கிறேன், இளைஞர்களே சொல்கிறேன், உண்மையான ஹீரோஸ் எல்லாம் நீங்கள் எல்லாம் வந்து எங்கேயுமே வந்து மதிப்பு கொடுக்கறதில்ல. ஒரு திரையில் நடித்த ஹீரோவுக்காக எந்த எந்த வேறு எந்த முகாந்திரமும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரிலாம் செயல்களில் ஈடுபடுறது நாளைய அரசியலில் ஆபத்தை உருவாக்கும். எல்லாரும் அரசியலுக்குள்ளே வரலாம், நானும் ஏற்றுக்கிறேன். அரசியல் படுத்தப்படணுங்கிறேன். அவர்களை அவர்கள் முத அரசியலில் என்னங்கிறத புரிஞ்சு அரசியலில் ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக மாறி தன்னை சார்ந்து வந்த கூட்டத்தை அரசியலுக்கு உட்பட்டு அவங்களுக்கு அரசியல் என்னன்னு கற்றுக் கொடுத்து பயிற்றுவித்து அப்படி தான் போகணுமே தவிர, இது ஒரு கூட்டம் இருக்குது கூட்டம் இருக்குது கூட்டம் இருக்குன்னு அந்த உருவாக்குனா அந்த கூட்டம் டேஞ்சரஸ் க்ரௌடாக மாறிடும். அதை ஏற்படுத்தாதீங்க, தயவு செய்து ஏற்படுத்தாதீங்க. நாளைய சந்ததியினர் நல்லா இருக்கணும். இன்னைக்கு எல்லா துறைகளில் நடக்கக்கூடிய அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, துறை வாரியாக அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் இப்படி இருக்கும் போதே தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது நல்லா இருக்குங்கிற ஒரு நிலை இருக்குங்க. இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்தா இன்னும் உலக அளவில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு மாநிலமாக தமிழகம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை சரியான நபருக்கு கொடுத்து தான் நீங்கள் வந்து அந்த நிலையை நம்ம எட்டணுமே தவிர, தவறான நபரை நோக்கி எந்த அனுபவமும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் உங்களால் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஒரு நிகழ்ச்சியே நடத்த முடியலன்னா நீங்கள் எட்டரை ஒன்பது கோடி மக்களுக்காக என்ன நல்லதை செய்ய முடியும்?
பல விதமான கேள்விகளை ரொம்ப பொறுமையானதாக பதில் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.